இன்றைக்கான கர்த்தருடைய வார்த்தை சங்கீதம் 106ஆம் அதிகாரம் 21 முதல் 23 வசனம் வரை. கர்த்தர் எகிப்திலே பெரிய கிரியைகளையும் காமின் தேசத்திலே அதிசயங்களையும் சிவந்த சமுத்திரத்தண்டையிலே பயங்கரமானவைகளையும் செய்தவராகிய தங்கள் இரட்சகராகிய தேவனை மறந்தார்கள். ஆகையால் அவரால் தெரிந்து கொள்ளப்பட்ட மோசே அவர்களை கர்த்தர் அழிக்காதபடிக்கு அவருடைய உக்கிரத்தை ஆற்றும்படி அவருக்கு முன்பாக திறப்பின் வாயிலே நின்றான். கர்த்தருடைய பிள்ளைகளே, இஸ்ரவேல் மக்கள் வனாந்திர யாத்திரையில் எத்தனையோ முறை முறுமுறுத்து கர்த்தருக்கு கோபமூட்டின போதும், கர்த்தர் அவர்களை அழிப்பதற்கு சித்தங்கொண்ட போதும் மோசே அவர்களுக்காக பரிந்து பேசி தண்டனைகள் நிறைவேறாமல் காத்து கொண்டார். அதுபோல தேவனுடைய பிள்ளைகளாகிய நாமும் நம்முடைய தேசத்திற்காக, நம்முடைய மக்களின் நலனுக்காக திறப்பின் வாயிலே நின்று ஜெபிக்க கடமைப்பட்டுள்ளோம். ஜெபம். பரமபிதாவே, உமது உக்கிரத்தை ஆற்றுவதற்கு அன்று மோசே திறப்பில் நின்று ஜெபித்தாரே, அதுபோல இப்பொழுது உமது நாமம் தரிப்பிக்கப்பட்ட நாங்கள் எங்களை தாழ்த்தி எங்கள் பாவங்களை அறிக்கையிட்டு எங்களுடைய தேசத்திற்காக, எங்களுடைய மக்களுக்காக திறப்பிலே நின்று ஜெபிக்கிறோம். தகப்பனே, எங்கள் தேசத்தின் மேல், எங்கள் ஜனங்களின் மேல் மனம் இறங்குவீராக. பரிசுத்த ஆவியானவர் எங்களை முழுவதும் ஆட்கொள்வீராக. இந்த கடைசி காலங்களில் எங்கள் தேசத்தை அழிவிலிருந்து காக்க பஞ்சம், நோய், தீ, பகையுணர்வு, கொள்ளை, கொலை, விலையேற்றம், விபத்து, தற்கொலை, பொருளாதார சிக்கல்கள் போன்ற கொடிய காலங்களிலிருந்து மீட்டருளும். உம்முடைய கிருபையால் மட்டுமே நாங்கள் பிழைத்திருக்கிறோம் கர்த்தாவே. உம்முடைய வருகைக்காய் எங்களை ஆயத்தப்படுத்தும். ஆபத்துக்கள், இயற்கை சீரழிவுகளிலிருந்து எங்களையும் எங்கள் தேசத்தையும் பாதுகாத்துக் கொள்வீராக. உம்முடைய கோபத்திற்கு ஆளாகாமல் எங்களை பரிசுத்தமாய் காத்துக்கொள்ள உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமேன்.